தமிழகத்துடைய இந்த ஊடக விவாதங்கள் எப்படி வந்து ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது, எப்படி வந்து திமுகவுக்கு ஆதரவாக நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய நெறியாளர்கள் எப்படி இந்த விவாதத்தை கட்டமைக்கிறாங்க, ஆட்கள் எப்படி தேர்வு செய்யப்படுறாங்க, அந்த ரேஷியோ என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தொடர்ச்சியாக நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். ப்ளஸ் அந்த நெறியாளர்கள் எப்போதெல்லாம் தவறு செய்கிறார்களோ அதையும் வந்து நம்ம அம்பலப்படுத்திக்கிட்டே இருக்கோம். இதெல்லாம் வந்து பாஜகவுக்கு எதிராக இருப்பவர்களை நம்ம அம்பலப்படுத்துகிறோம், கரெக்டு. ஆனால் அந்த விவாதங்களில் பாஜக தனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறதா? பாஜகவுக்கு எதிராக இங்கே கட்டமைக்கப்படுகிற அந்த பொய்களுக்கு சரியான விளக்கம் கொடுக்கப்படுகிறதா? எதிர்க்கட்சியை பார்த்து, திமுகவை பார்த்து சரியான கேள்விகள் கேட்கப்படுகிறதா அப்படிங்கிற அந்த கேள்வியை கேட்டீங்கன்னா இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். இங்கே பாஜக தனக்கான வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்வதில்லை, திமுகவுக்கு எதிராக சரியான கேள்விகளை கேட்பதில்லை, பாஜகவுக்கு எதிராக கட்டமைக்கப்படும் பொய்களுக்கு மிக சரியான விளக்கமும் கொடுப்பதில்லை. இதனால என்ன ஆகுது? திமுக மற்றும் அந்த ஊடகவியலாளர்களுடைய பணி எளிதாகுது. எப்படி வந்து அவங்க நெரேட்டிவ் செட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அப்படியெல்லாம் அவங்க செட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எந்த விதத்திலையும் வந்து தடைகளே இல்லை, அவங்க கஷ்டமே படுறது இல்லை. ஆனால் பாஜக ஆதரவாளர்கள் பொதுவாக வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த ஊடகங்களை எல்லாம் வந்து மத்திய அரசு கட்டுப்படுத்தலை, முருகன் வந்து மிக்சர் சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அது ஒரு பக்கம் உண்மைன்னே வச்சுக்குவோம். ஆனால் இங்கே நம்மளுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. மற்றவங்க எல்லாரும் இப்போ திமுக சார்பில் வந்து 30 நிமிஷம் பேசினாங்கன்னா பாஜகவுக்கு ஒரு 10 நிமிஷம் கொடுக்குறாங்க. அந்த 10 நிமிஷத்துல இவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. இங்கே அதை சரியா பண்றாங்களா? இங்கே பாஜக சார்பாக விவாதங்களில் கலந்து கொள்ளக்கூடியவர்கள் செய்யும் தவறுகளால் எப்படி வந்து பாஜகவுக்கு பின்னடைவாக இருக்கிறது, எப்படி வந்து பாஜகவுடைய குரல் மக்களை போய் சேர்வதில்லை. இவங்க விவாதத்தில் பேசுறதை பார்த்தாலே பார்க்குறவங்க மக்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஓகே திமுக சொல்றது தான் கரெக்ட் போல இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அளவுக்கு சில சமயங்களில் சொதப்பி வச்சு பாயிண்டே இல்லாம பேசி இவங்களே போய் மாட்டிக்கிறாங்க. இது எல்லாமே தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. நம்மளுக்கு கிடைக்கிறதே 10 நிமிஷம். அந்த 10 நிமிஷத்துலயும் நம்ம வந்து சரியா பயன்படுத்திக்கல அப்படின்னா அதற்கு பிறகு வந்து இந்த ஊடகவியலாளர்களையும் திமுகவையும் குற்றம் சொல்லி என்ன பிரயோஜனம்? நம்ம முருகனையும் மத்திய அரசையும் குற்றம் சொல்லி என்ன பிரயோஜனம்? இங்கே பாஜகவுக்கு எதிரான ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. திரும்ப திரும்ப ஒவ்வொரு பிரச்சனையா அவங்க ஆரம்பிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அந்த பிரச்சனைகள் ஆரம்பிச்சு அதை வைத்து ஒரு மிகப்பெரிய அரசியல் செய்து அதை வந்து பாஜகவுக்கு எதிராக திருப்பி இங்க இருக்கக்கூடிய மக்களையும் இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளையும் ஒருங்கிணைக்கும் வேலையை திமுக வெற்றிகரமாக செய்து கொண்டிருக்கிறது. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் எது அப்படின்னா டீலிமிட்டேஷன். டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறது இப்போ வரப்போகுதான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அது வந்து 2026 மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சு அதற்கு பிறகு டீலிமிட்டேஷனுக்குன்னு வந்து ஒரு கமிட்டி போட்டு அதற்கு பிறகு தான் வந்து இதெல்லாம் நடக்க போகுது. ஏன்னா அடுத்த டீலிமிட்டேஷன்ல வந்து இந்த தொகுதி மறுவரையறை மட்டும் கிடையாது, அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா மகளிருக்கான இடஒதுக்கீடு வந்துடும். அப்ப எப்படி இன்னைக்கு வந்து தனித்தொகுதி அப்படின்னு அடையாளப்படுத்தப்படுதோ அதே மாதிரி வந்து மகளிருக்கான தொகுதிகள் அப்படின்னு அடையாளப்படுத்தப்படும். இதையெல்லாம் செய்ய போறது யாருன்னா அந்த டீலிமிட்டேஷன் கமிட்டி. அப்ப அதற்கு இன்னும் எவ்வளவோ நாட்கள் இருக்கு. ஆனா அது எல்லாத்தையும் மறைச்சு இப்போ டீலிமிட்டேஷன் அப்படின்னு ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து அதை வைத்து திமுக எப்படி ஒரு அரசியல் செஞ்சாங்க அப்படிங்கிறத பாருங்க. அதை பாஜகவால் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடிந்தது. அதை ஆரம்பத்திலேயே உடைக்கவே முடியல. இத்தனைக்கும் அன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் தலைவராக இருந்தார். அண்ணாமலை அவர்கள் அவரால் முடிஞ்ச அளவுக்கு டீலிமிட்டேஷன்னா என்ன, சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத சொன்னாரு. ஆனாலும் இங்கே பாஜகவுக்கு எதிராக இவர்கள் கட்டமைக்க நினைக்கும் விஷயத்தை நம்மளால தடுக்க முடியல. இதுதான் அப்பட்டமான உண்மை. அப்போ இங்கே பாஜக எஃபிஷியண்டா தன்னை பிரசன்ட் பண்ணிக்கல அப்படிங்கிறது தான் அர்த்தம். இப்போ டீலிமிட்டேஷனை வச்சு இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளை வந்து பாஜகவுக்கு எதிராக திருப்பிட்டாங்க. பாஜகவை தவிர அனைத்து கட்சிகளும் திமுக கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டது. அதே மாதிரி ஒட்டுமொத்த தென்னிந்தியா முழுவதும் அங்கே இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் இங்கே முதல்வர் நடத்திய அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டார்கள். அப்போ தெற்கு வெஸ்ட் வடக்குன்னு நிறுவிட்டாங்க. தமிழ்நாட்டிலே வந்து பாஜகவை தனிமைப்படுத்திட்டாங்க. இது எல்லாத்தையும் வெற்றிகரமாக செய்து முடித்திருக்கிறது திமுக, மறக்கவே கூடாது. இதே மாதிரி அடுத்த பிரச்சனையை ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நடந்துகிட்டு இருக்கிற அந்த வட மாநில தொழிலாளர்களுக்கு தமிழகத்தில் வாக்குரிமையா அப்படின்னு ஒரு பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க. எப்படி வந்து டீலிமிட்டேஷன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து ஒரு நியூஸ் கார்டு, டீலிமிட்டேஷன் நடந்தால் இப்படியெல்லாம் வந்து தமிழகம் பாதிக்கப்படும் அப்படின்னு எந்த விதமான ஆதாரமும் இல்லாத ஒரு செய்தியை வைத்து திமுக வந்து பாஜகவுக்கு எதிராக கட்டமைத்ததோ அதே மாதிரி இந்த செய்திக்கும் எந்த ஆதாரமும் கிடையாது. பீகார்ல சிறப்பு சீர்திருத்தம் நடந்துகிட்டு இருக்கு வாக்காளர் பட்டியலில். அதை மையப்படுத்தி ஒரு செய்தியை இங்கே கசிய விடுறாங்க. பீகாரில் நீக்கப்பட்டவர்கள் தமிழகத்தில் சேர்க்கப்படுவார்கள். இதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? கிடையாது. தமிழகத்தில் இருக்கும் அனைத்து வடமாநில மக்களுக்கும் இங்கே வாக்களிக்கும் உரிமை கொடுக்க போறாங்க. அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? கிடையாது. ஆனால் இதையெல்லாம் தொடர்ச்சியாக பேசி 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 மக்கள் மனசுல கொண்டு போய் சேர்க்கிற வேலையை தான் பார்ப்பாங்க. இதை வந்து முதல்ல சமூக வலைதளத்தில் பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ மீடியா பிக்கப் பண்ணியிருக்கு. அரசியல் கட்சிகள் ஆல்ரெடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திருமாவளவன், சீமான் இவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது ஸ்ட்ரைட்டாக வந்து திமுக இதை பேசும். அப்போ இதற்கு வந்து ஆரம்ப நிலையிலேயே பாஜகவால் இதை தடுத்து நிறுத்த முடியுமான்னு கேட்டால் முடியும். அதற்கு வந்து நம்ம சரியான கேள்விகளை கேட்க வேண்டும், அதற்கு வந்து சரியான விளக்கங்களை கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் எதையுமே செய்யாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, டீலிமிட்டேஷனில் எப்படி பாஜகவை வில்லனாக்கினார்களோ அதே மாதிரி இந்த வட மாநில தொழிலாளர்கள் விஷயத்திலும் பாஜகவை வில்லனாக்குவார்கள். இந்த பிரச்சனையை இப்போ இவங்க கையில் எடுப்பதற்கான காரணம் என்ன? நம்ம வந்து பெருசாக அரசியல் தெரியலனாலும் மேலோட்டமாக யோசிச்சாலே சில விஷயங்கள் உங்களுக்கு புரியும். முதல் காரணம், பீகாரில் எப்படி சிறப்பு சீர்திருத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதோ அதே மாதிரி நாடு முழுவதும் செய்வோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. அப்போ அந்த சிறப்பு சீர்திருத்தத்துக்கு எதிரான ஒரு மனநிலையை தமிழ்நாட்டில் கொண்டு வரணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? இங்கே சிறப்பு சீர்திருத்தம் நடந்தது அப்படின்னா இங்கே இருக்கிற வட மாநில தொழிலாளர்கள் எல்லாத்தையும் வாக்காளர் ஆக்கிடுவாங்க.
அவங்களுக்கு வந்து வாக்களிக்கும் உரிமை கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்துட்டாங்கன்னா தமிழக அரசியல் பாதிக்கப்படும். அப்போ இங்க வந்து வாக்காளர் பட்டியலில் நடத்தப்படும் சிறப்பு தீவிர சீர்திருத்தம் நடத்தப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் ஃபர்ஸ்ட் அஜெண்டா. புரியுதா உங்களுக்கு? அவங்க எங்க கொண்டு வராங்க அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இரண்டாவது, இந்த பிரச்சனையை கையில் எடுத்தா பாஜகவுக்கு எதிராக தானே எடுக்க முடியும். பாஜகவுக்கு எதிராக கையில் எடுத்தா அவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த பிரச்சனைக்கு டிஃபன் பண்ண வருவாங்க. அப்படி அவங்க டிஃபன் பண்ண வந்தாங்கன்னா அவங்க யாருக்காக டிஃபன் பண்றாங்க? இங்க இருக்கக்கூடிய வட மாநில தொழிலாளர்களுக்காக டிஃபன் பண்ண வருவாங்க. அப்போ இங்க தமிழர்களுடைய உரிமை தமிழ்நாடுன்னு பேசக்கூடிய குரூப் ஒரு பக்கம், வட மாநில தொழிலாளர்களுக்காக பேசக்கூடிய பாஜக ஒரு பக்கம். அப்போ மக்கள் வந்து யார் பக்கம் இருப்பாங்க? அப்போ இங்க பாஜகவை வட மாநில கட்சி, வட மாநில மக்களுக்கான கட்சி அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு இந்த பிரச்சனை பயன்படும். மூன்றாவது பாயிண்ட், வழக்கம் போல எதிர்க்கட்சிகள் அனைத்தையும் திமுகவுடைய குரலாக பேச வைப்பது இந்த பிரச்சனையை கையில் எடுப்பதற்கான அஜெண்டா. இப்போ இந்த பிரச்சனை வந்து தமிழகத்துக்கு எதிரானது, தமிழ்நாட்டுக்கு எதிரானது, தமிழ் மாநில உரிமைகளுக்கு எதிரானது, இப்படி எல்லாம் வந்து பேசினாங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய பாஜகவை தவிர இங்க இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இதையே பேசுவாங்க. அப்ப இதன் மூலமாக அதிமுகவுக்கும் ஒரு செக்கு. ஏன்னா அவங்க பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. ஏற்கனவே பாஜக வட மாநில தொழிலாளர்களுக்கு ஆதரவாகத்தான் இங்கே பேசுவாங்க. எதிர்க்கட்சிகள், திமுகவை எதிர்க்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் நாம் தமிழர் கட்சி, தவெகவும் திமுக சொல்றதை தான் கேட்க முடியும். அப்போ திமுகவுடைய குரல் தான் ஒட்டுமொத்த தமிழகத்துடைய குரல் அப்படின்னு மக்களை மீண்டும் நம்ப வைப்பார்கள். ஸோ இதையெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னா அது வந்து பாஜகவுக்கு எதிராகத்தான் முடியும், திமுகவுக்கு ஆதரவாகத்தான் முடியும். திமுக எல்லாம் வழக்கம் போல ஸ்கோர் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுதான் வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. இந்த விஷயத்திலையும் அதுதான் நடக்க போகுது. நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சமூக வலைதளம், செகண்ட் ஸ்டெப் மீடியா, அரசியல் கட்சிகள், மூன்றாவது ஸ்டெப்பு திமுக இதை கையில் பெருசாக எடுக்க போவாங்க. மீடியாவில் இதை பற்றி பேசுகிற போது எப்படி பேசுகிறாங்க? நேற்று புதிய தலைமுறை சேனலில், முக்கியமான சேனலில் நேர்பட பேசு அப்படிங்கிற அந்த விவாத நிகழ்ச்சியில் தலைப்பே வந்து இதுதான். தமிழகத்தில் இருக்கக்கூடிய வட மாநில தொழிலாளர்களுக்கு வாக்குரிமை கொடுக்க போகிறாங்க. இங்கே அந்த சிறப்பு சீர்திருத்தம் நடைபெற்றால் அவர்கள் 70 லட்சம் பேரும் இங்கே வந்து வாக்காளர்கள் ஆயிடுவாங்க. தமிழகத்துடைய அரசியலே வந்து மாறி போயிடும். அவங்க தான் வந்து அந்த அரசியலையே தீர்மானிப்பாங்க. அவங்க அத்தனை பேரும் பாஜகவுடைய ஆதரவாளர்கள். இப்படி எல்லாம் சொல்லி இதுதான் வந்து தலைப்பு, இதுதான் வந்து டிஸ்கஷன். ஸோ இந்த இடத்துல பாஜக இதை ஆரம்ப கட்டத்திலேயே வந்து கிள்ளி எறிய வேண்டிய இடத்துல இருக்காங்க. ஆனால் அதை செய்யறாங்களா? அதற்கு வந்து சரியான கேள்விகள் கேட்கிறாங்களா? அதற்கு இந்த பிரச்சனைக்கு வந்து சரியானபடி விளக்கம் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. திமுக வந்து ஒரு குழியை பறித்து வச்சு வாங்க வாங்கன்னு கூப்பிடுற போது பாஜக காரங்க என்ன பண்ணுறாங்க, இதோ வரோம் அப்படின்னு சொல்லி போய் தொபக்கடின்னு அதில் குதிச்சிடுறாங்க. இந்த சதி வலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு சதி வலையை விரித்து வச்சா நம்ம ஆளுங்களே போய் அதில் மாட்டிக்கிறாங்க. அப்புறம் மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா வந்து அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு இந்த நெரேட்டிவ் எப்படி செட் பண்ணுறாங்க, எதற்காக இந்த பிரச்சனையை இவங்க கையில் எடுக்கிறாங்க, அதற்கு வந்து பாஜக என்ன நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும், பாஜக எப்படி இந்த விஷயத்தை வந்து பிரசன்ட் பண்ணணும், மக்கள்கிட்ட வந்து எப்படி விளக்கம் கொடுக்கணும், இந்த மாதிரி எந்த ஐடியாவும் இல்லாமல் அவங்க போய் டிவி விவாதத்தில் உட்காந்து பேசினா என்ன ஆகும்? பார்க்குற மக்களுக்கே தெரிஞ்சு போயிடும், அப்பா இவங்ககிட்ட பாயிண்டே இல்லை, அப்போ திமுக சொல்கிறது தான் உண்மை போல இருக்குன்னு அவங்க நம்பிடுவாங்க. திமுக வழக்கம் போல தன்னுடைய நெரேட்டிவ் செட்டிங்கில் ஜெயிச்சிருவாங்க. அதற்கு உதாரணம் தான் நேற்று நடைபெற்ற இந்த டிவி விவாதம். இந்த விவாத நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் எதிர்க்கட்சிகள் என்ன பேசினாங்கன்னு நம்ம பார்க்க போறதில்லை. பாஜகவை சேர்ந்தவர்கள், ஆதரவாளர்கள் எப்படி அவங்களுடைய வாதத்தை எடுத்து வைத்தார்கள் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம். அவங்க என்ன செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். இந்த நெறியாளர் எப்படி இந்த விவாதத்தை ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு பாருங்க.
தமிழ்நாட்டில் வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் சுமார் 70 லட்சம் பேர் இருப்பதாக சொல்லப்படுது. இது ஒரு செய்தி. விரைவில் தொடங்க இருக்கக்கூடிய சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்த பணி, இதை வந்து நீங்க பீகார் அரசியல் நிலவரத்தோடு நம்ம வந்து பொருத்தி பார்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த சூழல்ல தான் வட மாநில தொழிலாளர்கள் தமிழகத்தில் வாக்காளர் ஆவதை தடுக்க பிரதான கட்சிகள்லாம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். வட மாநிலத்தவர்களுக்கு இங்கு வாக்குரிமை கொடுத்தால் அது பெரிய அரசியல் சேதாரத்தை உண்டு பண்ணும், அப்படி கொடுக்கக்கூடாது, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்று பிரதான கட்சிகள் எல்லாம் கோரிக்கை விடுத்திருக்கிற நிலையில நம்ம இதை மையமாக வைத்து தான் தலைப்பை கட்டமைச்சிருக்கிறோம். தமிழக அரசியல்ல என்ன விளைவை உண்டாக்கும் வட மாநில தொழிலாளர்கள் விவகாரம், இதுதான் தலைப்பு.
இந்த நெறியாளர் 3 பாயிண்ட் வைக்கிறார். தமிழகத்தில் 70 லட்சம் வட மாநில தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். விரைவில் தமிழகத்திலும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் நடைபெறப் போகிறது. இந்த வடமாநில தொழிலாளர்கள் அனைவருக்கும் இங்கே வாக்களிக்கும் உரிமை கொடுக்கப்பட போகிறது. இதுதான் அந்த 3 பாயிண்ட். ஓகேங்களா? இந்த கேள்வி வச்சதுக்கு அப்புறமா திமுகவை சேர்ந்த ஆதரவாளர் ஐயநாதன் அவர்கள் பேசுகிறாரு. அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 10-15 நிமிஷம் நினைக்கிறேன். அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்காரு. பெருசாக வந்து நெறியாளர் குறுக்கிடலை, அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். அதற்கு பிறகு அடுத்த ஃபர்ஸ்ட் ரவுண்டாக கேள்வியை வந்து GK Nagaraj, பாஜகவை சேர்ந்தவர், அவர்கிட்ட கேட்குறாங்க. அவருக்கு என்ன கேள்வி வைக்கப்பட்டது, அவர் எப்படி இந்த விவாதத்தை ஸ்டார்ட் பண்ணாரு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்க.
ஸோ அங்க போய் நான் அந்த அரசியலுக்கு ஓட்டு போட்டுக்கிறேன், இங்க கிடையாது.
அதை தீர்மானி நீ இங்க கிடையாது.
சரி, ஜி.கே. நாகராஜ் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டணும், இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி இருக்குன்றாங்க. அங்க இருக்கிறவங்க இங்க வந்து எப்படி உடனடியா ஓட்டுரிமை, ஐயநாதன் சொன்ன மாதிரி அதுக்கு நமக்கு ஒரு ஃப்ரேம் இது இருக்கா, கால நிர்ணயம் இருக்கான்லாம் தெரியல. ஏன் இங்க வந்து ஓட்டு போடணுன்ற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. பாஜக நிலைப்பாடு எப்படி, நீங்க எப்படி பாக்குறீங்க இதை? வணக்கம் நாகராஜ்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரே நாடு அகண்ட பாரதம் அப்படிதான் பாக்குறோம் சார்.
அகண்ட பாரதத்துக்கு போயிட்டீங்க.
ஆப்கானிஸ்தான் வரை போயிட்டோம்.
இந்தியா அப்படிதானே பாக்குறோம் நாம.
சரி சரி,
நீங்க வந்து தமிழ்நாட்டுல தமிழ் மொழி இனம் காப்போம் 65 வருஷமா நீங்க தான் சார் ரூல் பண்றீங்க, இன்னும் அதை பத்தியே பேசுறீங்களே. ஒன்று. சரி, இவங்க இந்திய கூட்டணிக்காரங்க போய் வடநாட்டுல போய் சொல்லுவாங்களா, நாங்க பீகாருக்கெல்லாம் ஓட்டு தர மாட்டோங்க, நீங்க தமிழ்நாட்டுல அங்க போய் மகாராஷ்டிராவுல தமிழ் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்றீங்களே, அப்ப அங்க போய் ஓட்டு வேண்டான்னு நீங்க சொல்லிட்டு வந்துருவீங்க, தமிழர்கள் சொல்லிட்டு வந்துருவீங்களா?
இல்ல, அவர் தப்பான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. ஐயா தலையீட்டுக்கு மன்னிக்கணும் தம்பி, தலையீட்டுக்கு மன்னிக்கணும். நாங்க ஒருபோதும் அவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்ற பேச்சேடலை. நான் எழுப்பின கேள்வி என்னன்னா அவன் கேட்டானான்றது, அதுக்கு பதில் சொல்லுங்க.
நாகராஜ்,
இந்த விவாதம் இப்படித்தான் ஆரம்பிக்கப்பட்டது. இது சரியா? முதல்ல நீங்கள் அவங்க கேட்குற கேள்விக்கு வந்து நீங்கள் பதில் சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அவங்க கேட்குற கேள்வி சரின்னு ஆகிடும். இந்த குற்றச்சாட்டு அவங்க வைக்கிறாங்க ஃபர்ஸ்ட், அந்த குற்றச்சாட்டுக்கு நீங்கள் நேரடியாக பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன் அவங்களுக்கு வாக்காளர் உரிமை கொடுத்தா என்ன தப்பு? இந்தி கூட்டணி போய் அவங்க கிட்ட கேள்வி கேட்பாங்களா? திமுக அரசு 65 ஆண்டுகளாக என்ன பண்ணியது? இதெல்லாம் வந்து மேட்டரே கிடையாது. இதெல்லாம் வந்து நீங்க பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க. அவங்களுடைய குற்றச்சாட்டை பாஜக இங்கே டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். இதற்கு நீங்க எடுத்த உடனே அதான் பண்றீங்க. ஆனா அதற்கு முன்னாடி இங்கே கேட்கப்பட வேண்டிய கேள்விகள் இருக்கு. இந்த நெறியாளர் ஆரம்பத்தில் என்ன சொல்றாரு? தமிழகத்தில் 75 லட்சம் வடமாநில தொழிலாளர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. அது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லப்படுகிறதுன்னு சொல்றாரு, ஒரு ஸ்டேட்மெண்ட். அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு முதல்ல என்ன ஆதாரம் இருக்கு? யார் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்? இந்த நம்பர் எங்கிருந்து வந்தது உங்களுக்கு? தமிழக அரசுகிட்டேயே வந்து இங்கே வடமாநில தொழிலாளர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு புள்ளி விவரம் இல்லை. இங்க இருக்கக்கூடிய புள்ளி விவரமே கிட்டத்தட்ட 35 லட்சம் பேர் தான் கணக்கு காட்டுது, அரசாங்க கணக்கு. நீங்க அப்படி எடுத்து பேசுறதா இருந்தா அரசாங்க கணக்கு தான் எடுத்து பேசணும். அப்படி இல்லைன்னா இந்த நம்பர் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத நீங்க பதில் சொல்லணும், ஆதாரம் கொடுக்கணும். 70 லட்சம் பேர் இருக்காங்க, அவங்க அத்தனை பேரும் வந்து தமிழகத்தில் வாக்காளர்களாக போகிறார்கள் அப்படின்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்? இரண்டாவது பாயிண்ட், இங்க தமிழ்நாட்டில் விரைவில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் தீவிர சீர்திருத்தம் நடைபெறப் போகிறதுன்னு அவர் ஸ்டேட்மெண்ட் சொல்றார். ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்த செய்திக்கு என்ன ஆதாரம்? இந்திய தேர்தல் ஆணையம் தமிழகத்தில் இப்படி நடக்க போகுதுன்னு சொல்லியிருக்கா? யாருமே எதுவுமே சொல்லாம, மத்திய அரசு இப்படி ஒன்று சொல்லாம, தேர்தல் ஆணையம் இப்படி ஒன்று சொல்லாம, இவங்க எதை பேஸ் பண்ணி இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாங்க? இங்க பீகாரை போல் தமிழகத்திலும் நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? எந்த ஆதாரமும் கிடையாது. அப்ப அங்கேயும் வந்து இவங்க சொல்றது எல்லாமே அடிப்படை ஆதாரமற்ற குற்றச்சாட்டு அப்படிங்கிறத நம்மளால நிரூபிக்க முடியும். மூன்றாவதாக, இங்க இருக்கக்கூடிய வடமாநில மக்கள் அத்தனை பேருக்குமே வந்து வாக்குரிமை கொடுக்க போகிறார்கள், அப்படி கொடுத்தால் தமிழகத்துடைய அரசியல் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, யார் கொடுக்க போறாங்க? தேர்தல் ஆணையம் அப்படி சொன்னாங்களா? பீகாரில் நீக்கப்பட்டவர்கள் தமிழகத்தில் சேர்க்கப்படுவார்கள் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கா? பீகாரில் நீக்கப்பட்டவர்கள் அத்தனை பேருமே வந்து தமிழகத்தில் தான் இருக்காங்களா? அதற்கு என்ன ஆதாரம் இருக்கு? அது யாராவது சொன்னாங்களா உங்ககிட்ட?
இந்த கேள்விகள் தானே அடிப்படையில் கேட்கணும். முதல்ல நம்ம கேட்க வேண்டியது இதுதானே. நீங்க அடிப்படை ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டுகளை வைத்து, கற்பனையான குற்றச்சாட்டுகளை வைத்து நீங்க இந்த விவாதத்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த விவாதமே தப்பு. இங்க எதிர்க்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கும் இங்க மீடியாவில் நீங்க கேட்கிற கேள்விக்கும் எந்த ஆதாரமும் கிடையாது. கற்பனையான குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் பாயிண்டா சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? இல்லை நான் கேட்கறதுல ஏதாவது தப்பு இருக்கா? ஆனா இந்த GK Nagaraj அவர்கள் என்ன சொல்றாரு? அகண்ட பாரதம், ஒரே நாடு. யார் சார் கேட்டாங்க இதெல்லாம்? ஏன் சார் ஒரு கற்பனையான குற்றச்சாட்டு, பொய்யான குற்றச்சாட்டை எடுத்து வச்சு அவங்க கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, நீங்களும் அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, அப்ப அந்த கற்பனையான பொய்யான குற்றச்சாட்டுகள் அத்தனையும் உண்மையாயிடுச்சுன்னு தானே அர்த்தம். அப்ப இந்த விவாதம் பார்த்ததுக்கு அப்புறமா மற்றவர்கள் எல்லாம் என்ன நினைப்பாங்க? ஓஹோ, அப்ப தமிழ்நாட்டில் 70 லட்சம் வடமாநில தொழிலாளர்கள் இருக்காங்க, அந்த ஸ்டேட்மெண்ட் உண்மையாயிடுச்சு. பீகார் மாதிரியே தமிழ்நாட்டிலையும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் நடக்க போகுது, அந்த ஸ்டேட்மெண்ட் உண்மையாயிடுச்சு. இங்க இருக்கக்கூடிய வடமாநில தொழிலாளர்கள் அத்தனை பேருக்குமே நம்ம வாக்குரிமை கொடுக்க போறாங்க, அந்த ஸ்டேட்மெண்ட் உண்மையாயிருச்சு. எப்படி? ஏன்னா நீங்க அதையெல்லாம் ஒத்துக்கிட்டு அதுக்கு பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்கீங்க. ரொம்ப சிம்பிள் லாஜிக். இதே தான் வந்து டீலிமிட்டேஷன்லயும் நடந்தது, இதே தான் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட வந்து தயாராகாம, இந்த கேள்விகள் என்னன்னு புரியாம, இந்த சப்ஜெக்ட் என்னன்னு புரியாம, இந்த விவாதத்துடைய உள்நோக்கம் என்னன்னு புரியாம, இந்த விவாதம் எதற்காக நடத்தப்படுகிறது, இதனுடைய அடுத்த கட்டம் என்ன, எப்படி வந்து இதை கொண்டு போக போறாங்க, எப்படி வந்து இதை பாஜகவுக்கு எதிரான ஒரு நேரட்டிவா செட் பண்ண போறாங்க அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே புரியாம ஒரு இரண்டு நபர்கள் இங்கே உட்கார்ந்து பாஜகவுக்கே குழி வெட்டிட்டு இருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி திமுக குழி வெட்டி காத்துக்கிட்டு இருக்கு, போய் டபக்குன்னு குதிச்சாச்சு. இந்த GK Nagaraj அவர்கள் பேசுகிற போது ஐயநாதன் அவர்கள் குறுக்கிடுறாரு இல்லையா, அவர் வந்து ஒரு சரியான கேள்வி கேட்டார். அந்த கேள்வி மறுபடியும் பாருங்க.
அப்ப அங்க போய் ஓட்டு வேண்டான்னு நீங்க சொல்லிட்டு வந்துருவீங்க, தமிழர்கள் சொல்லிட்டு வந்துருவீங்களா?
இல்ல, அவர் தப்பான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. ஐயா தலையீட்டுக்கு மன்னிக்கணும் தம்பி, தலையீட்டுக்கு மன்னிக்கணும். நாங்க ஒருபோதும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்ற பேச்சேடலை. நான் எழுப்பின கேள்வி என்னன்னா அவன் கேட்டானான்றது, அதுக்கு பதில் சொல்லுங்க.
நாகராஜ்,
நாங்கள் ஒருபோதும் அவனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, ஆனால் முதல்ல பீகார்காரன் உங்கள்கிட்ட வந்து வாக்குரிமை கொடுன்னு கேட்டானான்னு கேட்குறாரு. நியாயமான கேள்வி. அதே கேள்வியை தானே நானும் உங்க இங்கே திருப்பி கேட்கணும். பீகார்காரன் கேட்குறான் கேட்கல அது வேற விஷயம். முதல்ல தேர்தல் ஆணையம் கொடுக்க போறோம்னு சொன்னாங்களா? எப்போ சொன்னாங்க, எங்கே சொன்னாங்க, அதுக்கு ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்கணுமா வேண்டாமா? அதுதானே வந்து விவாதம். அப்போ உங்களுடைய கேள்வியை எப்படி நான் வந்து எதிர்கொள்கிறேன், உங்களுடைய நெரேட்டிவை நான் எப்படி உடைக்கிறேன், இதுக்கு தானே சார் நீங்கள் அங்கே போய் உட்காந்துருக்கீங்க. ஆனால் எதுவுமே புரியாமல் என்னன்னே தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு ஏதாவது பேசிக்கிட்டு போனீங்க அப்படின்னா, ஏன்னா ஆரம்பத்திலிருந்தே பாஜகவுக்கு எதிராக இங்கே செட் செய்யப்படும் நெரேட்டிவ்களுக்கு பாஜக சரியாக பதில் சொல்கிறதே கிடையாது. இதுக்கு நான் வந்து ஏகப்பட்ட உதாரணங்கள் கொடுக்க முடியும். ரொம்ப எளிமையாக சொல்லணும்னா நீட் தேர்வு எடுத்துக்கோங்க. நீட் தேர்வை உறுதி செய்தது உச்ச நீதிமன்றம். அந்த சட்டத்தை கொண்டு வந்தது காங்கிரஸ் கட்சி. பாஜக என்ன பண்றாங்க, நீட் தேர்வை எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ள வேண்டும்னு சொல்றாங்க.
அவங்க சொல்லத்தான் முடியும். ஏன்னா கல்வி பொதுப்பட்டியலில் இருக்குது. பொதுப்பட்டியலில் இருக்கிற போது அந்த மாநில அரசு முடிவெடுத்தா தான் அவங்க நீட் தேர்வை ஏற்றுக்கொள்ள முடியும். அவங்க சொல்கிறாங்க, அதற்கே இங்கே எதிர்ப்பு கிளம்புது. உடனடியாக வழக்கு உச்சநீதிமன்றத்தில் போகுது. உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க? எல்லா மாநிலங்களும் இந்தியா முழுவதும் மருத்துவ சேர்க்கை நீட் தேர்வின் அடிப்படையில் தான் நடைபெற வேண்டும் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குறாங்க. அந்த சமயத்தில் நம்மளுக்கு இங்கே சில பிரச்சனைகள் இருக்குது. நம்ம போய் ஒரு வருஷத்துக்கு விலக்கு வாங்குறோம். ஏன்னா பாடத்திட்டம்லாம் மாற்றணும்னு. அப்போ ஜெயலலிதா ஆட்சி. ஆனால் அந்த வருஷத்தில் தேர்தல் நடந்தது, பாடத்திட்டம் மாற்றலை. அடுத்த வருஷமும் நம்ம போய் விலக்கு கேட்கிற போது தான் முடியவே முடியாது, இந்த வருஷம் நீங்கள் நீட் தேர்வு எழுதியே ஆகணும்னு 2017 உச்சநீதிமன்றம் சொல்கிறாங்க. அன்னியிலேருந்து ஆரம்பிச்சது பிரச்சனை. இப்போ வரைக்கும் 2017லேருந்து 2025 வரைக்கும் 8 வருஷமாக அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாஜகவுக்கு எதிராக. இதில் பாஜகவுக்கு என்ன ரோல்? முதல் விவாதத்தில் அங்கே உட்கார்ந்து இது வந்து பாஜக தான் கொண்டு வந்திருக்கு, பாஜக வந்து பிராமணர்களுக்கான கட்சி, நீட் தேர்வு பிராமணர்களுக்கானது, அதுக்கானது, இதுக்கானது, ஏழை மாணவர்களின் கல்விக்கு எதிரானதுன்னு இப்படியெல்லாம் சொல்கிற போதே நீட் தேர்வை உறுதி செய்தது யார் அப்படின்னு நீங்கள் எதிர்கேள்வி கேட்டிருந்தா, நீங்கள் வந்து நீட் தேர்வு ஏழை மாணவர்களின் கல்விக்கு எதிரானதுன்னு சொல்கிறீங்களா? கரெக்டு, நானும் ஒத்துக்கிறேன். அப்படி ஏழை மாணவர்களின் கல்விக்கு எதிரான நீட் தேர்வை உறுதி செய்தது உச்சநீதிமன்றம், நேரா அங்கே போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி பாஜக விலகி இருந்தா. ஆனால் பாஜக என்ன பண்ணாங்க? அப்போ அந்த சமயத்தில் வந்து டிவி விவாதத்தில் உட்கார்ந்தவங்க அத்தனை பேரும் மேக்சிமம் பிராமணர்கள். அதுதானே திமுகவுக்கு வேணும். செம்ம ஈஸி. KT Raghavan, Narayanan Tirupati, இன்னும் சில பேர், அவங்க எல்லாம் போய் உட்கார்ந்து நீட் தேர்வு எவ்வளவு நல்லது தெரியுமா, எவ்வளவு முக்கியம் தெரியுமா, இங்கே எந்த பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா, அப்படி இப்படின்னு ஆத்து ஆத்துன்னு ஆத்தி அவங்க திமுக என்ன பண்ணாங்க பார்த்தீங்களா, நீட் தேர்வை கொண்டு வந்ததே பாஜக தான், நீட் தேர்வை இதுக்காகத்தான் கொண்டு வராங்கன்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி முடிச்சு விட்டாங்க. இப்போ வரைக்கும் பாஜக அதற்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு மக்களுக்கு ஓரளவுக்கு நிலைமை புரிஞ்சிருச்சு, ஓகே. ஆனா அதை வைத்து பாஜகவுக்கு எதிராக ஒரு அரசியல் நடந்ததா இல்லையா? அதை வைத்து இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் பாஜகவுக்கு எதிராக திரும்பியதா இல்லையா? திமுகவுடைய குரல் தான் தமிழகத்துடைய குரல் அப்படின்னு மக்களை நம்ப வச்சாங்களா இல்லையா? இந்த அரசியலை எல்லாம் தவிர்த்திருக்க முடியுமா முடியாதா? அதுதான் என்னுடைய கேள்வி. இங்க அடிப்படையில் நம்ம சரியான கேள்விகளை கேட்க வேண்டும், சரியான விளக்கங்களை கொடுக்க வேண்டும். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். இவர் வந்து அந்த குற்றச்சாட்டை ஒத்துக்கிட்டு இவர் பாட்டுக்கு ஸ்ட்ரைட்டா பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அதுவே தப்பு. நீங்க எதுக்கு இந்த குற்றச்சாட்டுக்கு, கற்பனையான ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுக்கு உங்களை யார் போய் உட்கார்ந்து பேச சொல்றா? எதற்காக நீங்களா போய் தலையை கொடுக்குறீங்க? திமுகவுடைய இந்த அரசியல் புரியலன்னா அப்புறம் இங்க பாஜக ஒருபோதும் வளராது, தாமரை ஒருபோதும் மலராது. அதான் உண்மை. சாதாரணமாக இருக்கிற எனக்கே வந்து இந்த அரசியல்லாம் புரியுற போது ஒரு கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு இந்த அரசியல் புரியாதா? புரியாமத்தான் இவங்கெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்களா? நம்மளுக்கு இந்த கேள்வி வருதா இல்லையா? இன்னொரு உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, மத்திய அரசு நிதி தரவில்லை அப்படின்னு இதை வந்து பாஜகவுக்கு எதிராக செட் பண்ணிட்டாங்களா? ஜிஎஸ்டி பணம் தரல, அந்த பணம் தரல, இந்த பணம் தரலன்னு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்காங்களா? பேசி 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 இந்த குற்றச்சாட்டை இன்று அதிமுக வரைக்கும் வைக்கிறாங்க எல்லா கட்சிகளும்.
எல்லாம் பாஜக. பாஜக எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பாஜக இங்கே தனிமைப்படுத்தப்படும், மற்ற கட்சிகள் அத்தனை பேரும் ஒன்றா இருப்பாங்க. அதுதான் இன்னைக்கு திமுகவுடைய பலம். அந்த விஷயத்தை நம்ம வந்து உடைச்சிருக்க முடியாதா சார்? நிதி தரலைன்னு திமுக உட்பட எல்லா கட்சிகளும் சொல்கிற போது, இங்கே இருக்கக்கூடிய மீடியா சொல்லும்போது நம்ம கேட்க வேண்டிய ஃபஸ்ட்டு கேள்வி என்ன சார்? எவ்வளவு தரணும்? கேட்கணுமா வேண்டாமா? நீங்கள் கேட்பீங்களா மாட்டீங்களா? இது வரைக்கும் பாஜகவினர் யாராவது அந்த கேள்வியை கேட்டிருக்காங்களான்னு சொல்லுங்கள். நாங்கள் இவ்வளவு கொடுத்தோம் அவ்வளவு, அதைத்தான் அவங்க கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்களே. பாராளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க நாங்கள் இவ்வளவு நிதி கொடுத்தோன்னு. அமித்ஷா இங்கே வந்துட்டு போன போது சொல்கிறாரு நாங்கள் இவ்வளவு நிதி கொடுத்தோன்னு. பிரதமர் இங்கே வரும்போது சொல்கிறாரு நாங்கள் இவ்வளவு நிதி கொடுத்தோன்னு. இங்கே அண்ணாமலை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்காரு நாங்கள் இவ்வளவு நிதி கொடுத்தோன்னு. இத்தனை பேர் விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறமும் திமுக, அதிமுக மற்ற எல்லா கட்சிகளும் வந்து என்ன சொல்கிறாங்க? நிதி கொடுக்கல. குறைந்தபட்சம் நிதி அமைச்சர், உள்துறை அமைச்சர், பிரதமர் இவங்க சொன்னதுக்கு வந்து ஒரு மறுப்பாது சொல்லணுமா வேண்டாமா? பிரதமர் வந்து டெவல்யூஷன்ல நாங்கள் 3 லட்சம் கோடி கொடுத்துருக்கோம்னு சொல்றாரு. குறைந்தபட்சம் தமிழக அரசு என்ன சொல்லணும்? இல்லை 3 லட்சம் இல்லை, இவ்வளோதான் வந்திருக்கு, ஆனால் எங்களுக்கு இவ்வளோ கொடுக்கணும், ஆனால் இவங்க இவ்வளோதான் கொடுத்துருக்காங்க, இப்படியாவது ஏதாவது சொல்லணுமா வேண்டாமா? ஆனால் இங்கே இருக்கக்கூடிய திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள், மீடியா எல்லாருமே அந்த குறிப்பிட்ட பார்ட்டை மட்டும் இங்கே பேசவே மாட்டாங்க. நிர்மலா சீதாராமன் சொன்னதை பேச மாட்டாங்க, அமித்ஷா சொன்னதை பேச மாட்டாங்க, பிரதமர் சொன்னதை பேச மாட்டாங்க, அந்த கேள்வியே வைக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு நேக்கா அவங்க தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. அமித்ஷா வந்துட்டு போனதுக்கு பிரதமர் சார் அமித்ஷா வந்து இங்க பேசிட்டு போனதை பத்தி அதுல இருந்து எதையாவது ஒரு விஷயத்தை எடுத்து ஸ்டாலின் வந்து பதிலடி கொடுப்பாரு. ஆனா முக்கியமா இந்த விஷயத்துக்கு, தமிழகத்துடைய குற்றச்சாட்டுக்கு, தமிழக அரசுடைய குற்றச்சாட்டுக்கு அமித்ஷா ஒரு பதில் சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த விஷயத்தை ஸ்டாலின் தொடவே மாட்டார். நிதியமைச்சர் அதை பத்தி பேச மாட்டார், மீடியா அதை பத்தி பேசாது, அந்த கேள்வியே வைக்காது, எஸ்கேப் ஆயிடுவாங்க. அப்போ அந்த கேள்வியை யார் தான் கேட்கறது? இங்கே இந்த விவாதத்தில் போய் உட்கார்ந்து பேசுறவங்க அல்லது பத்திரிகையாளர்கிட்ட பேசுறவங்க அவங்க தான் கேட்கணும். மீடியாவே அந்த கேள்வி கேட்குறாங்க இல்லையா, சார் தமிழகத்துக்கு வந்து நிதியே தர்றதில்லைன்னு சொல்றாங்க, சரிப்பா எவ்வளவுன்னு கேளுங்க. நான் இதை பற்றி பேசுகிற போதெல்லாம் வந்து ஒரு விஷயம் சொல்லுவேன். இந்த நிதி விஷயத்துக்கு வந்து 3 கேள்விகள் நம்ம கேட்கணும், அடிப்படையான கேள்விகள். முதல் கேள்வி, தமிழகம் எவ்வளவு வரியாக செலுத்தியது, ஜிஎஸ்டி பணம் எவ்வளவு, நேரடி மற்றும் மறைமுக வரி எவ்வளவு, மொத்தமாக வந்து மத்திய அரசுக்கு நம்ம செலுத்திய வரி எவ்வளவு. இரண்டாவது கேள்வி, தமிழகத்துக்கு வரவேண்டிய நிதி எவ்வளவு, அதாவது ஜிஎஸ்டி பங்கு எவ்வளவு, நேரடி மற்றும் மறைமுக வரியில் அந்த டெவல்யூஷன் ஃபார்முலா படி நம்மளுக்கு வர வேண்டிய நிதி எவ்வளவு, தமிழகத்துக்கு கிடைத்த நிதி எவ்வளவு, வந்த நிதி எவ்வளவு. மூன்றே மூன்று கேள்விகள். நம்ம எவ்வளோ வரி கட்டணும், நம்மளுக்கு எவ்வளோ பணம் வரணும், நம்மளுக்கு எவ்வளோ பணம் வந்திருக்கு. இந்த 3 கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சது அப்படின்னா யார் சொல்றது உண்மை யார் சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சு போயிருமா இல்லையா? ஆனால் இந்த 3 கேள்விகளையும் பாஜகவும் கேட்பதில்லை, மீடியாவும் கேட்பதில்லை. இவங்க என்ன பண்றாங்க, திமுகவுடைய அந்த நெரேட்டிவை அப்படியே உயிர் போட வச்சுக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து உடைக்கிறதே இல்லை, அதை வந்து கில் பண்றதே இல்லை.
இதுதான் இன்னைக்கு பாஜகவுடைய பிரச்சனையா இருக்கு. இதைத்தான் நம்ம வந்து தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கோம். நம்ம ஆற்றாமையில பேச வேண்டியதா இருக்கு. இப்போ டீலிமிட்டேஷன் பிரச்சனைக்கும் இதே தான் நடந்தது. யார் சொன்னாங்க டீலிமிட்டேஷன் சட்டம் என்ன, இதையெல்லாம் பற்றி பேசாமல் அப்படி நடக்காது, இப்படி நடக்காது, அது நடக்குது, இது நடக்குதுன்னு திரும்ப திரும்ப போய் அவங்களுடைய வலையிலேயே மாட்டிக்கிட்டு நம்ம முடிச்சுட்டு சுற்றிட்டு இருக்கோம். அடுத்த பிரச்சனையாக இந்த பிரச்சனையை எடுத்துக்கிட்டாங்க. இப்போ இந்த பிரச்சனையை அவரை பற்றி பேசுகிற போதே அந்த நெறியாளர் குறிப்பிடுறாரு, எதிர்க்கட்சிகள் எல்லாம் அனைத்து கட்சி கூட்டம் கூட்ட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு. யார் சொன்னா? எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்லலை. ஆனால் இந்த நெறியாளர் கோட் பண்ணுறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்தது அதுதான் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்போ இங்கேயே வந்து ஆரம்பத்திலேயே இந்த நெறியாளர் அந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற போதே உங்களுக்கு யார் இந்த தகவலை சொன்னா? தமிழகத்தில் இத்தனை லட்சம் வடமாநில தொழிலாளர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? பீகாரை போலவே இங்கேயும் வந்து சிறப்பு தீவிர சீர்திருத்தம் நடக்க போகுதுன்னு யார் சொன்னா உங்களுக்கு? தேர்தல் ஆணையம் சொன்னாங்களா? அவங்க சொல்லும்போது அதை பற்றி பேசிக்கலாம். அதே மாதிரி பீகாரில் நீக்கப்பட்டவர்கள் அத்தனை பேரும் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக சேர்க்கப்படுவார்கள் அப்படிங்கிறத யார் சொன்னாங்க? தேர்தல் ஆணையமே வந்து இந்த வாக்காளர்களை எல்லாம் இங்கே சேர்க்க முடியுமா? அப்படி ஒரு நடைமுறை இருக்கா? கிடையவே கிடையாது. நீங்கள் வாக்காளர் பட்டியலில் போய் சேரணும் அப்படின்னா, நான் வந்து இந்த இடத்துல குடியிருக்கேன், ஏற்கனவே இங்கே இருந்தேன், அங்கே என்னுடைய வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கிட்டு என்ன இங்கே சேருங்கன்னு நம்ம போய் அப்ளை பண்ணால் மட்டும்தான் சேர்க்கவே முடியும். இதுதான் நடைமுறை. அந்த ஐயநாதன் தெளிவாக கேட்குறாரு இல்லையா, அவங்க கேட்டாங்களான்னு. அவங்க கேட்டாதான் செய்ய முடியும். அவங்க கேட்டாதான் செய்ய முடியுங்கிற போது தேர்தல் ஆணையம் எப்படி வந்து நேரடியாக வந்து அவங்களே சேர்க்க முடியும்? இத்தனை கேள்விகளை கேட்டு இந்த நெரேட்டிவை இப்படியே உடைச்சி விடுறதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அந்த கேள்விகளுக்கு உட்கார்ந்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சீமான் இந்த பிரச்சனையை பற்றி தினமும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. திருமாவளவன் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இதில் ஏகப்பட்ட நெரேட்டிவ் இருக்குது. நான் அதனால தான் முன்னாடியே தெளிவாக லிஸ்ட் போட்டு சொன்னேன். இதை வந்து பாஜகவுக்கு எதிராக பயன்படுத்துவார்கள், வடக்கு தெற்கு அப்படிங்கிற அந்த பிரிவினைக்கு பயன்படுத்துவார்கள், இங்கே இருக்கக்கூடிய வட மாநில தொழிலாளர்களுக்கு எதிராக பயன்படுத்துவார்கள். பாஜக வந்து வட மாநிலத்துக்கான கட்சி அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. திமுகவுடைய குரல் தான் வந்து தமிழகத்துடைய குரல்னு நெரேட்டிவ் செட் பண்ணுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் அத்தனை பேரையுமே வந்து திமுகவுடைய குரலுக்கு ஆதரவாக கொண்டு வந்துருவாங்க. இத்தனை விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே நெரேட்டிவ்ஸ். அப்போ ஆட்டோமேட்டிக்காக மக்கள் யாரை பார்ப்பாங்க? யாரை வந்து ஹீரோவாக பார்ப்பாங்க? யாரை வில்லனா பார்ப்பாங்க? திமுக சொல்றது தான் சரின்னு நினைப்பாங்க. பாஜக நம்மளுக்கான கட்சி இல்லைன்னு நினைப்பாங்க. இதை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு தான் இவங்க இந்த மாதிரி பிரச்சனைகளை கையில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே புரியாம இங்க இருக்கக்கூடிய பாஜகவினர் இந்த மாதிரி விவாதங்களில் கலந்துக்கிட்டு திமுக வெட்டி வச்ச குழியில போய் விழுந்து அவங்களே அவங்களுக்கு வந்து மண்ணை போட்டு மூடிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம இதுக்கு வந்து நெறியாளரை குறை சொல்லி, அந்த டிவியை குறை சொல்லி, மத்திய அமைச்சர் முருகனை குறை சொல்லி, மத்திய அரசை குறை சொல்லி எல்லாம் பிரயோஜனம் இல்லை. இங்கே நம்ம கண்ணுக்கு முன்னாடி இதுதான் நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். நீங்கள் வந்து சூதானமாக இல்லை, நீங்கள் வந்து புத்திசாலியாக இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து திமுக காரங்க பொறுப்பாக முடியாது இல்லை. நீங்க எப்படி எப்போ மாட்டுவீங்கன்னு கரெக்டாக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நீங்க மாட்டின உடனே உங்களை போட்டுறான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதுதானே அரசியல். வட மாநிலத்திலாம் வந்து சாணக்கியத்தனத்தோட அரசியல் செய்யக்கூடிய அமித்ஷா, மோடி அப்படின்னு நம்ம புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் அந்த சாணக்கியத்தனம் எங்கே போச்சு? அந்த கேள்வி வருதா இல்லையா? யார் அதை செய்ய போறாங்க? அப்படி செஞ்சுக்கிட்டு இருந்த ஒருத்தரையும் வந்து இன்னைக்கு பதவி இல்லாமல் உட்கார வச்சாச்சு. அவர் தான் இந்த மாதிரியான நெரேட்டிவ் பாஜகவுக்கு எதிரான ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து கிளம்பும் போதும் அதை உடனடியாக அடித்து உடைச்சு அதை பற்றி பேசவே முடியாத அளவுக்கு தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தவர் யார் அப்படின்னா அண்ணாமலை. இன்னைக்கு அதற்கு ஆளே இல்லை, விளக்கம் கொடுக்கறதுக்கே ஆள் இல்லை. இனி என்ன ஆகும்? மறுபடியும் பழையபடி நிலைமைக்கு தான் போய் சேருவோம். அதனால தமிழக பாஜகவினருக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இந்த அரசியலை புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த அரசியலை புரிந்து கொண்டு இங்கே எழுப்பக்கூடிய பிரச்சனைகளை வந்து புரிந்து கொண்டு அதற்கு வந்து கட்சி முதல்ல ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அந்த ஸ்டாண்டை வந்து செய்தி தொடர்பாளர்களுக்கு சொல்லிக் கொடுத்து இதை தான் பேசணும், இப்படி தான் பேசணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து அனுப்புங்க. அவங்க அங்கே போயிட்டு டிஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம அடிச்சு ஆடணும், ஆளுங்கட்சியை கேள்வி கேட்கணும். நம்ம திரும்ப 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 வந்து அவங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அவங்க இன்னும் கோடி கேள்வி கேட்பாங்க, நீங்களும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். கடைசி வரைக்கும் பதில் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்க முடியும். நம்ம இங்கே கேள்வி கேட்கிற இடத்துக்கு வரணும், அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டும். திமுகவுடைய இந்த குயுக்தி அரசியலை புரிந்து கொண்டு அவங்களுடைய இந்த நெரேட்டிவ்களை உடைக்கிறதுக்கான வேலைகளை தமிழக பாஜக செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.